ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் அந்த வழிப்போக்கராக இருந்து அந்த பிணத்திற்கு பக்கத்தில் இருந்து நீதான் அதை அடக்கம் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதிலிருந்து எப்படி வெளியே வருகிறார், அதற்காக ஏன் அந்த ஊர் மக்கள் அப்படி செய்கிறார்கள் அப்படின்னு பாருங்கள், பார்க்கலாம். இது போல எல்லா விஷயங்களும் அவர்களை கூற்றை கேட்டதும் சிறிது நேரம் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து என்ன செய்வதென்று தெரியவில்லை அவருக்கு. பிறகு அவர்களை நோக்கி, அது சரி, ஒரு மாதம் வரை வழிபோக்கர் எவருமே வரவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இப்படித்தான் இந்த பிரேதத்தை நீங்கள் புதைக்காமல் காத்து கொண்டிருப்பீர்களா அப்படி என்ற ஒரு நீண்ட நாள் அந்த பிரேதத்தை வைத்திருந்தால் அந்த பிரேதம் கெட்டழகி விடுந்தானே, துர்நாத்தம் வருந்தானே, அந்த துர்காந்தம் வீசாதா என்று ஆவலோடு கேட்டார் ஆத்திம் எல்லோரையும் பார்த்து. அதற்கு அந்த ஊர்வாசிகள் இப்படி சொன்னார்கள், 7 நாட்களுக்குள் எப்படி ஒரு வழிபோக்கராவது வராமல் இருக்க மாட்டார். அப்படி ஒரு வேளை வராமல் இருந்தால் 15 நாட்கள் வரை நாங்கள் இப்படியே நோன்பு இருப்போம். பகல் நேரம் முழுவதும் நோன்பு அனுஷ்டித்து மாலை வந்ததும் தண்ணீரை அருந்தி அதன் பின்னர் நோன்பை முடித்து ஆகாரம் உண்போம். ஆனால் பிரேதம் மட்டும் அடக்க செய்யப்படாமல் தான் இருக்கும் அப்படின்னு ஊர் மக்கள் ஆத்திமிடம் சொன்னார்கள். சரி, ஒரு மாதத்திற்கு பிறகு யாரு வரவில்லையானால் அந்த பிரேதம் கெட்டு போய் துர்நாற்றம் வீச தொடங்கும். அப்படிப்பட்ட சமயத்தில் 30 நாள் வரை பார்த்துவிட்டு 31வது நாள் சவத்தை அடக்கம் செய்து விடுவோம். அதன் பிறகு 6 மாதங்கள் வரை நோன்பை அனுஷ்டிப்போம். அதாவது பகல் முழுவதும் விரதம் இருந்து மாலையானதும் போஜனம் உண்போம். ஆத்மா பத்தி பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. ஆத்மா உடம்பை விட்டு போனால் இந்த பாடிக்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. ஆனா பாரு, இந்த கதையில வந்து இந்த பாடிக்காக எவ்வளவு அவர்கள் விரதம் இருக்கின்றார்கள் பாரு, எவ்வளவு விதமான போஜனம் செய்கிறார்கள் பாருங்கள். புரிய வேண்டும், ஞானத்தை பயன்படுத்த வேண்டும். நாங்கள் இது போல தினமும் ஒவ்வொரு வீட்டிலிருந்து அந்த போஜனத்தை தயாரித்து அளிக்கப்படும். இப்படியாக 30 நாட்கள் வரை காக்கப்படும் அந்த பிரேதங்கள் பாபாத்மாக்களாக கருதப்படுவார்கள். பாவாத்மாக்கள் புண்ணியாத்மாக்கள் பத்தி பாபா நம்ம சொல்லியிருக்காரு. ஆகையார் அவர்களுக்காக நாங்கள் ஆண்டவனை குறித்து தொழுகை நடத்துவோம்.
ஏழை எளியவருக்கு தான தர்மம் செய்வோம். இப்படியெல்லாம் அனுஷ்டித்து அந்த பாவ ஆத்மாக்களுக்கு புண்ணியத்தை தேடி தர நாங்கள் முயற்சிப்போம். அதற்கு மேல் அவர்களை ஏதும் சந்தேக கேட்காமல் சவத்தை அடக்கம் செய்யும் பணியிலிடும்படி நாங்கள் கூறி என்ன செய்தாரு ஆத்திமே, எல்லாரும் அடக்கம் செய்ய வேண்டும் அப்படி சொன்னார். சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த ஊர்வாசிகள் பிரேதத்தை தூக்கி கொண்டு அந்த புதைக்குழி இருக்குமிடம் சென்றார்கள். அங்கே தயாராக தோண்டி வைக்கப்பட்டிருந்த குழியில் சவத்தை இறக்கி வைத்து அதன் மீது தூய்மையான அந்த போர்வை ஒன்றை போட்டு போர்த்திவிட்டு அந்த பிரேதத்திற்கு முன்பாக அன்ன ஆகாரம் நிரப்பப்பட்ட தட்டுக்களை வைத்து ஊதுபத்திகளை கொளுத்தி வைத்து அந்த சவக்குழியை 7 முறை அனைவரும் சுற்றி வந்து பிறகு அந்த குழியில் மண்ணிட்டு மூடினார்கள். அதன் பிறகு ஆத்திமை நோக்கி, ஓ முசாபரே, இந்த போஜனத்தை நீங்கள் தான் முதலில் சாப்பிட வேண்டும், அதன் பிறகு நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு வேண்டினார்கள். அதற்கு ஆத்தி மறுப்பு ஏதும் கூறாமல் சாப்பாட்டை உண்டு முடித்தார். அதன் பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிட தலைப்பட்டார்கள். அந்த சடங்குகள் முடிவடைந்ததும் ஆத்திம் புறப்பட ஆயத்தமானார். அப்பொழுது அந்த ஊர்வாசிகள் அவரை சில நாட்கள் தங்கள் ஊரில் விருந்தினராக வைத்திருக்க விரும்பி அவர்கள் தம்முடைய விருப்பத்தை ஆத்திமிடம் எடுத்து சொல்லி ஒப்புக்கொள்ள செய்து அவரை தங்கள் பட்டணத்துக்கு அழைத்து சென்றார்கள். அந்த பட்டணத்திலிருந்து ஒரு அழகிய மகாலில் ஆத்திமுக்கு தங்க வசதி செய்து அறுசுவையுடன் கூடிய உணவு வகைகளையும் உயர்ந்த பழரச பானங்களையும் அவருக்கு அவ்வப்போது அளித்து, அத்தோடு மட்டுமா அலங்கார ரூபிகங்களான அழகிகள் சிலரையிடம் அவரிடம் அனுப்பி அவருக்கு ஆனந்தம் அளிக்கும்படி செய்தார்கள். அந்த அழகிகளை கண்டதும் ஆத்தி மன கிளர்ச்சி அடைந்து விடவில்லை. ஆரணங்களுக்கு இந்த வியப்பை தந்தது. தமது சாகசங்களுக்கு ஆத்திம் பலியாகாததை கண்ட அந்த அந்த பெண்கள் இப்படி ஒரு விசித்திர மனிதர் இருப்பாரா எப்படி என்று எண்ணி அதிசயித்து போனார்கள் அந்த மங்கையர்கள், அழகு ரூபிணிகள். இப்படியாக அங்கே ஆத்திம் 7 நாட்கள் கழித்தார். அவருடைய நன்னடத்தை பற்றி அந்த பெண்கள் பாராட்டியும் புகழ்ந்தும் சொன்னார்கள்.
அவருடைய அறிவு பண்பையும் ஒழுக்கத்தையும் கண்டு அந்த ஊர்வாசிகள் வியந்து போற்றினார்கள். இதற்கிடையில் ஆத்திமினுடைய உயரிய பண்பை கேள்வியுற்ற அந்த நகரத்து பாதுஷா அவருக்கு அழைப்பு அனுப்பி அவரை தன்னுடைய அரண்மனை விருந்தினராக சில நாட்கள் தங்கி போகும்படி வேண்டினான் அந்த பாதுஷா. அந்த ஊரில் அதிக நாள் தங்கியிருக்க முடியாத காரணத்தையும் அதற்காக மன்னிப்பையும் கோரினார் ஆத்திம். நான் நாடி வந்து உள்ள காரியம் வெற்றிகரமாக முடியாத நிலையில் கேளிக்கைகளிலும் கோலாகலத்திலும் வாழ்நாளை கழிக்க முடியாது அப்படி என்று கூற அவர் கூறவே அந்த மன்னன் சொன்னான், போகட்டும், நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தை தான் நீங்கள் என்னிடம் சொல்லுங்களேன் அப்படின்று, என்னால் ஏதேனும் உதவ முடியுமா அப்படி என்று பார்க்கிறேன் அப்படின்று அந்த பாதுஷா ஆத்திமிடம் சொன்னார். வேறொன்றும் வேண்டாம், நான் போக வேண்டிய பிரதேசம் எங்கிருக்கிறது என்று சொன்னாலே போதும் அப்படின்று ஆத்திம் சொன்னார். எந்த இடத்திற்கு போக வேண்டும், எதற்காக அந்த பிரதேசத்திற்கு செல்ல புறப்படுகிறீர்கள், கொஞ்சம் விளக்கமாக தான் சொல்லுங்கள் அப்படின்னு வற்புறுத்தி கேட்டான் அந்த பாதுஷா. இப்படியாக முழு விபரத்தையும் கூறாத வரையில் தன்னை பாதுஷா விடமாட்டார் அப்படின்னு தோன்றவே ஆதிலிருந்து அந்த வரைக்கும் சரி இப்போது வரைக்கும் இல்லாவிட்டெல்லாம் தான் நாடி வந்துள்ள விஷயத்தை பற்றி ஆத்திம் சுருக்கமாக தெரிவித்தார். ஏற்கனவே தெரிந்தன, முனுசாம்பி என்பவன் ஒரு நாட்டின் இளவரசன். அவன் ஷாகாபாத் நகரத்துக்கு பேரழகியான அந்த உசைன் பானுவை பற்றி கேள்விப்பட்டு அவள் பால் மானசீக காதல் கொண்டான். அவளை பார்ப்பதற்கென்றே ஷாகாபாத்துக்கு வந்தான். அவளுடைய தரிசனம் கிடைக்காது பெரிதும் ஏக்கமுற்றான். அதற்காக அல்லும் பகலும் அன்ன ஆகாரமின்றி பட்டினியாக கிடந்தான் முனிசாமி. அல்லும் பகலும் அன்ன ஆகாரமின்றி பட்டினி கிடந்தான். கடைசியாக ஒரு நாள் அந்த அழகரசி அவனுடைய பரிதாப நிலையை கேள்வியுற்று அவனை வரவழைத்தாள். யாரு? உசைன் பானு. அவனுடைய உள்ள கிடக்கை தெரிந்து கொண்டாள். அவளுக்கு அவன் மீது இரக்கம் அன்பு ஏற்பட்டது. ஆனால் அவள் தனக்கென்ன விதி கொண்ட அந்த விதிகளையும் நிபந்தனைகளையும் நினைத்த போது அவளால் அவனுக்கு ஒரு உதவி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதாவது அவள் 7 கேள்விகளை கேட்பாள். அந்த 7 கேள்விகளுக்கும் சரியான விடைகளை கண்டறிந்து வந்த அவளிடம் சொல்பவரே அவளை மணம் செய்து கொள்ளலாம். இந்த கடுமையான நிபந்தனை அவள் அந்த முனுசாமியிடம் தெரிவித்தாள். அவள் கேட்ட அந்த 7 கேள்விகளுக்கு விடை கண்டறிய முடியாத அந்த ராஜகுமாரன், அதாவது முனுசாமி, என்னுடைய தாய் நாடான ஏமன் பிரதேசத்தில் துஷ்ட மிருகங்கள் வாழக்கூடிய அந்த அடவியிலே வந்து அல்லல் பட்டு கொண்டிருந்தான். இந்த விஷயம் எனக்கு தற்செயலாக தெரிய வந்தது.
நான் வேட்டையாட நான் காட்டுக்கு சென்றிருந்த பொழுது அவன் கண்ணீரும் கம்பளையுமாக புலம்பிக் கொண்டிருந்ததை கண்டேன். அருகே சென்று விசாரித்தேன். விஷயத்தை சொன்னான் அரசகுமாரன். அவன் கதையை கேட்ட எனக்கு அவன்பால் இரக்கம் ஏற்பட்டது. எப்படியும் அவன் ஆசையை பூர்த்தி செய்வித்து அவன் காதலியை அவனிடம் சேர்ப்பிக்க வேண்டுமென நான் தீர்மானித்து வாக்குறுதியை அளித்து விட்டேன். ஆகையால் அவனுக்காக நானே அந்த 7 கேள்விகளுக்கு விடை கண்டுபிடித்து தருவதாக சொல்லி கிளம்பினேன். இதுவரை 4 கேள்விகளுக்கு விடை கண்டறிந்து ஆகிவிட்டது. இப்பொழுது 5வது கேள்விக்கு விடை அறிந்து செல்லவே வந்திருக்கிறேன். அதாவது நிதாமலை எங்கிருக்கிறது, அதன் விசித்திரங்கள் யாவை, இதுதான் இப்பொழுது நான் கண்டறிந்து பதில் சொல்ல வேண்டிய கேள்வி என்று கூறிய ஆத்திம் மேலும் சொன்னார். நான் புறப்பட்டு 6 தினங்களுக்கு மேலாகி விட்டது. இன்னும் எனக்கு ஒரு விவரம் கிடைக்கவில்லை. நானும் பல பட்டணங்கள் சுற்றி அலைந்து பார்த்து விட்டேன். பலரிடம் விசாரித்து பார்த்தேன். ஒருவரேனும் எனக்கு அந்த மலையை பற்றி விவரமாக யாரும் சொன்னவரே கிடையாது. எனக்கு நீங்கள் மனமும் வந்து விருந்தளிப்பதாக சொன்னீர்களே, முதலில் இந்த விவரத்தை எனக்கு தெரிவித்தீர்களானால் அதுவே எனக்கு நீங்கள் 1000 முறை விருந்தளித்திற்கு சமம். பார்ப்போம், அந்த பாதுஷா அந்த நிதாமலையை பற்றி சொல்கிறாரா இல்லையா அப்படின்னு நாளை இதனுடைய தொடர்ச்சியை பற்றி பார்க்கலாமா? அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட நாம் பார்த்தோம், ஆத்திம் அந்த வழிபோக்கராக இருந்து அந்த பிணத்திற்கு பக்கத்தில் இருந்து நீதான் அதை அடக்கம் செய்ய வேண்டும் அப்படி என்று அந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதிலிருந்து எப்படி வெளியே வருகிறார், அதற்காக ஏன் அந்த ஊர் மக்கள் அப்படி செய்கிறார்கள் அப்படின்னு பாருங்கள், பார்க்கலாம். இது போல எல்லா விஷயங்களும் அவர்களை கூற்றை கேட்டதும் சிறிது நேரம் ஆச்சரியத்தில் ஆழ்ந்து என்ன செய்வதென்று தெரியவில்லை அவருக்கு. பிறகு அவர்களை நோக்கி, அது சரி, ஒரு மாதம் வரை வழிபோக்கர் எவருமே வரவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இப்படித்தான் இந்த பிரேதத்தை நீங்கள் புதைக்காமல் காத்து கொண்டிருப்பீர்களா அப்படி என்ற ஒரு நீண்ட நாள் அந்த பிரேதத்தை வைத்திருந்தால் அந்த பிரேதம் கெட்டழகி விடுந்தானே, துர்நாத்தம் வருந்தானே, அந்த துர்காந்தம் வீசாதா என்று ஆவலோடு கேட்டார் ஆத்திம் எல்லோரையும் பார்த்து. அதற்கு அந்த ஊர்வாசிகள் இப்படி சொன்னார்கள், 7 நாட்களுக்குள் எப்படி ஒரு வழிபோக்கராவது வராமல் இருக்க மாட்டார். அப்படி ஒரு வேளை வராமல் இருந்தால் 15 நாட்கள் வரை நாங்கள் இப்படியே நோன்பு